குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இன்றைய கிழமை திங்கட்கிழமை, பங்குனி மாதம் பத்தாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபது மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு மணி வரை நவமி திதி, அதற்கு பின்பாக தசமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரை பூராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரை சித்த யோகமும், அதற்கு பின்பாக காலை ஆறு பத்தொன்பது மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்துல மரண யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலையில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். இருவிதமான தொழில் முறைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் முறைகள் வழியில ஒரு சில ரகசியமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. ரகசிய தொடர்புகள் வழியில வியாபாரம் பண்ணக்கூடிய முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாமே ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை பணி சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் முறைகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு செலவினங்கள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல கொஞ்சம் கோபமான உணர்வுகள் எல்லாம் அதிகரிக்கலாம். அதிகாரம் மிகுந்த நபர்களாக எல்லாம் இருப்பீங்க. அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள், நன்மையான செய்திகள் இதெல்லாம் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா உங்களால லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நீங்க இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிப்பு மரியாதை இதெல்லாமே உயர்வானதாக கிடைக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. தான தர்ம சிந்தனைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்க விரும்பிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது குறித்து உங்களுடைய அப்பா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு பயணம் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு தொழில் முயற்சிகள், வெளிநாடு வேலை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில நன்மைகள், லாப நிலைகள் இதெல்லாமே இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய புகழெல்லாம் அதிகரிக்கும், நற்பெயர்களை பெறக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய சுயமரியாதை சார்ந்த விஷயங்கள் இது இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது மனதளவில் சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், வெளிநாடு சம்பந்தமான, குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள், அதே மாதிரி அன் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல தேவையில்லாத கருத்து மோதல் விஷயங்கள், கடன் கொடுக்குறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள், இதிலெல்லாம் மிகுந்த கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு லாப நிலைகள் இருந்தாலும் அதிக கவனமும் தேவைப்படக்கூடிய தினமாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்கள், பணி சார்ந்த விஷயங்கள், வியாபார துறைகளில் தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. மாமியார் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க வெளியிலிருந்து ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள், கருத்து மோதல் பிரச்சனைகள், திடீர் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. எல்லா காரியங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். உஷ்ண சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது முக்கியமாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, நீண்ட பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளும் அதிகமானதாக இருக்கும். இந்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு தந்தை வழியிலிருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய க மனைவிக்கு சற்று கோப உணர்வுகள் அதிகரிக்கலாம். அதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல நிலைகள் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்களுக்கு புதிதான முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க வந்து அடுத்தவர்களுக்கு அதிக உதவிகள் செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். அதில் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது பல்வேறு லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள்னால மருத்துவ ரீதியிலான உதவிகளை நாட வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் உடல்நிலையில அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இதுல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. செலவினங்கள் மிகவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறு சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள், தேடுதல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதுல சின்ன சின்ன இடையூறுகளோ அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது.
பணியிடங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், எதிரிகள் வழியில தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பொருட்கள் கடன் வாங்குறீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வழியிலிருந்து நன்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மனதளவுல சற்று சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய மனைவி கிட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறீங்க, அதே மாதிரி பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய தந்தை வழி உறவுகள், உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இந்த மாதிரியான நபர்கள் கிட்ட ஆதரவுகள் எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கலாம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது பல்வேறு நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மா வழியில சின்ன சின்ன செலவினங்களோ சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகள் வழியில, அண்டை அயலார்கள் வழியில செலவினங்கள், கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கலாம். இதுல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியிலையும் செலவினங்களோ வழக்கு சார்ந்த பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அம்மா கிட்ட அது குறித்த ஒரு ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மேற்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் சார்ந்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் வழியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வராகி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள், புதிதான திட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள்ல எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா தகுந்த அளவு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது.
ஒரு சிலருக்கு குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மைகள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பல்வேறு நல்ல முன்னேற்றங்களும் பல்வேறு நல்ல முயற்சிகளும் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தகுதிகள் எல்லாம் உயரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சற்று பொறுமை நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு வருமானங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வரவுகள் எதிர்பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக உள்ளது. உங்களுடைய அம்மா வழியில, உறவு முறைகள் வழியில, அண்டை அயலார்கள் வழியில உங்களுக்கு வரவுகள் இல்லைன்னா அவங்கள சந்திக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று முன்கோபங்கள் அதிகமாக இருக்கலாம். பேச்சுவார்த்தைகள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். அதிகாரம் மிகுந்த பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள்ல கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. மற்றபடி இன்றைய தினத்துல மிகவும் நல்ல தினமாக, வரவுகளை எதிர்நோக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வரவுகளால நன்மைகளை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் எடுக்கிறீங்கன்னா கவன நிலைகள், நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகளோ தடுமாற்ற நிலைகளோ அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் அதிகாரம் மிகுந்த நபராக இருப்பீங்க. சின்ன சின்ன முன்கோபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல் தோற்றம்னு பார்க்கும் பொழுது கம்பீரமான உடல் தோற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியிலிருந்து ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமனார் வழியில, வேலையாட்கள் வழியில, இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகளை எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றிகளும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தகுதிகள் எல்லாம் நிறைந்த நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. உங்களுடைய திறமைகளுடைய வெளிப்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். எந்த ஒரு காரியத்திலையும் இன்றைய தினத்துல சற்று பொறுமை நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடுறீங்கன்னா எதிர்பார்த்த நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பல்வேறு முன்னேற்றங்களை தரக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்க, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் எடுக்கிறீங்க, நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இதில் எல்லாமே இன்றைய தினத்தில் எதிர்பார்த்தபடி கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு.